Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 20/5/2025 செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் 6ஆம் நாள், அஷ்டமி திதி நாளை அதிகாலை 4:56 வரை. அவிட்டம் நட்சத்திரம் இன்று இரவு 7:38 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் என்கின்ற மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல சந்திரன் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய அருமையான யோக நாளுங்க இன்னைக்கு. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அண்ணன் அக்கால் போன்ற அமைப்புகள், உறவுகள்கிட்ட இருந்து கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் வேற கிடைக்கும். நீங்களே பெரியவங்களுக்கு உதவி பண்ண முடியும். நீங்கள் பெரியவங்களுக்கு உதவி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள். தொட்டது தொடங்கும்னு சொல்லுவாங்களே, காலையிலேருந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பரவாயில்லப்பா நமக்கும் கொஞ்சம் நல்லதெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்மளே கொஞ்சம் நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரியான நாளாக இந்த நாள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. பெரிய சோதனைகள் எதுவுமே இருக்காது. அவரவருடைய வயது, அமைப்பு, அனுபவத்திற்கு ஏற்றாற் போல லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. வேலையில இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு சங்கடங்கள் விலகக்கூடிய அமைப்பு. தொழிலில் ஒரு முன்னேற்றமே இல்லைங்க, இந்த மாதிரியான தொழிலை கூட மாற்றலாமான்னு நினைக்கிறேன், அல்லது வியாபாரம் இப்படியே போய்கிட்டு இருக்கு, அல்லது விவசாயம் என்னத்தை பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு சலிப்பு தன்மையில போய்கிட்டு இருக்கிறவர்கள் கூட ஓரளவிற்கு உங்களுக்கும் நல்லது நடக்கும் என்பது மாதிரியான லாபங்கள் வரக்கூடிய, பணவரவுகள் கிடைக்கக்கூடிய, 11ஆம் இடத்து சந்திரனால் ஏதேனும் மன அமைதிகள் இருக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு தொழில் ஸ்தானத்துல சந்திரன் வலுவாகவே அமர்ந்திருக்கிறார். என்னதான் ராகுவோடு அவர் இணைந்திருந்தாலும் கூட இந்த அர்த்த சந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய அஷ்டமி நவமி திதியில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருப்பதால் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நாளாக இந்த நாள் அமையுங்க. மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களோடு சேர்ந்து கூட்டு சேர்ந்து வியாபாரம் பண்றவங்க, நான் ஒரு மதம்ங்க, என்னுடைய நண்பர் வேற மதங்க, அவர் ஒரு மொழி பேசுகிறவர், நான் ஒரு மொழி பேசுகிறேன், நான் தமிழ்நாட்டுக்காரன் அல்லது அவர் தமிழ்நாட்டுக்காரர், நான் வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவன் என்கின்ற மாதிரியாக வேற்று மத இன மொழி சார்ந்த ஒரு நண்பர்களோடு அல்லது தெரிந்தவர்களோடு கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்றிலிருந்து ஆதாயங்கள் நல்ல விதமாக வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா? ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க, இப்படியே எப்படிங்க சம்பளத்துக்கே போய்கிட்டே இருக்கிறது, நானும் என்னைக்கு தனியாக முதலாளி ஆகிறது, அதிகமாக சம்பாதிக்கிறது என்பது போன்ற எண்ணங்களில் ஒரு நேரம் காலம் பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா, இப்ப சரியா வருமா, அப்ப சரியா வருமா, வேலையை எப்போ விடலாமா என்கின்ற மாதிரியாக ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் ரீதியிலான நற்சம்பவங்கள், நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 9ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். பொதுவாகவே 2, 9, 11ஆம் இடங்கள் அதிபதிகள் தொடர்பு கொண்டால் அன்றைக்கு பணவரவு வரணும் அப்படிங்கிறது ஒரு விதி. இன்னைக்கு பாருங்க, 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். 2ஆம் அதிபதி 9ஆம் இடத்திற்கு வந்து விட்டார். ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது 2, 9, 11ஆம் இடங்களுடைய தொடர்புகள் ஏற்படுவதால் இன்றைக்கோ நாளைக்கோ நல்ல பணவரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எங்கே பணம் கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எந்த அளவிற்கு கிடைக்கும் என்பது போன்ற அடையாளங்கள் தெரியக்கூடிய ஒரு சிறப்பு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எந்த தொழில் பண்ணலாம், எதுல எப்படி பண்ணலாம், அப்பா தந்த தொழிலை வந்து பரம்பரை தொழிலை பண்ண முடியுமா முடியாதா, தந்தை வழி அமைப்புகளில் இன்னைக்கு ஒரு சிறப்பு நன்மைகள் இருக்கும். சித்தப்பா பெரியப்பா மக்கள் அல்லது அத்தைமார்கள் போன்றவர்களோடு அப்பாவோடு உடன் பிறந்தவர்களின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய தன்மை, சொந்த ஊருக்கு திரும்பி வந்துவிடலாம் என்கின்ற எண்ணம், பூர்வீக இடத்திலேயே மறுபடியும் இருக்கலாம், சம்பாரிச்சதெல்லாம் போறோம், மூதாதையர்கள் இருந்து வந்த அந்த மண்ணுக்கே திரும்ப போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த எண்ணம் பலிக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் 8இல் மறைந்து ராகுவுடன் இணைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. பொதுவாகவே அவர் தேய்பிரையாக இருந்து ராகுவோட கிரகண தோஷத்துல வேற இருக்கிறாரா, மனசு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படித்தான் இருக்கும். அதுக்காக ஒரு பெரிய அளவுல இப்போ ஒரு சோதனைகள்லாம் கண்டிப்பா அந்த சந்திராஷ்டமத்துல இல்லை. ஏன்னா அஷ்டமச்சனி சமீப காலத்துல உங்களுக்கு முடிஞ்சிட்டதுனால இனிமே கொஞ்சம் ஆறுதலாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் கிரகங்களால தரப்படும் என்பது தாங்க உண்மை. அந்த அமைப்பின் அடிப்படையில இன்றைக்கு ஒரு அகலக்கால் எதையும் வச்சிடாம மனசுல ஒரு தெளிவான ஒரு முடிவுகள் எடுக்க இயலாத ஒரு நிலைமைகள் இருக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்றதுல ரொம்ப குழப்பமா இருப்பீங்க. ஆக வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய வேலை தொழில் அமைப்புகளை அப்படியே மாற்றி அமைக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் எதையுமே கடகராசிக்காரர்கள் இன்றைக்கோ நாளைக்கோ எடுக்காமல் தள்ளி வைக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பண விவகாரங்களில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஷூரிட்டி கையெழுத்து போடுறது, இதை இவருக்கு இதை பண்ணி இந்த ஃபேவரை பண்ணி கொடுக்கலாம், அவருக்கு அந்த ஃபேவரை பண்ணி கொடுக்கலாம், நம்ம தான் கொஞ்சம் தாராள பிரபுவாச்சே, அப்படியே கொஞ்சம் கிரெடிட் கார்டை வந்து கொடுத்து நீயே வந்து செலவு பண்ணிக்கப்பா, நீயே கட்டிக்கப்பா அப்படிங்கிற மாதிரியான மற்றவரை நம்பி எதை செய்தாலும் இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் ஏதாவது இடக்கு மடக்காக இழுத்து கொண்டு போகின்ற சூழல்கள் வரும் என்பதால் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல சந்திராஷ்டம நாளான இன்று.
சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல வலுத்து அமர்ந்திருக்கிறார். ஒரு நிலையில தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் கூட ஒரு நிலையில நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்புகள், உறவுகள் அல்லது கணவன் மனைவி போன்றவர்களுக்கு ஏதேனும் செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இளைய பருவத்தில் இருப்பவர்களுக்கு காதலன் காதலிக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். அவர்களுக்கு ஒரு பிறந்த நாளாக இருக்கலாம், அவங்க வாழ்க்கையில ஜெயிச்ச நாளாக இருக்கலாம். அவர்களுடைய நினைவு கூறத்தக்க இந்த நாளில் இந்த கிஃப்டை கொண்டு போய் கொடுப்போம் என்கின்ற மாதிரியாக உங்களுடைய செலவின் மூலமாக ஒரு பொருள் வாங்கி அதன் மூலமாக அடுத்தவர்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரும்பாலான சிம்மராசிக்காரர்களுக்கு கணவன் அல்லது மனைவி மேல இருந்து வந்த சில வருத்தங்கள் அப்படியே தீரக்கூடிய அமைப்பு. கணவருக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு வேலை போன்ற அமைப்புகள் நன்றாக இல்லை, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, எதிலும் ஒரு அமைதியும் சாந்தமும் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே 3, 6, 7, 10, 11ஆம் இடங்கள் மற்றும் ராசியில் சந்திரன் இருக்கும்போது நல்ல பலன்களை செய்வார் என்பதுதான் விதி. இன்றைக்கு ராகுவோடு அவர் சேர்ந்திருந்தாலும் கூட பெரிய அளவில் ஒளி இழக்காத தன்மையில் இருப்பதால் கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் கட்டுக்குள் இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளா பிடிக்காம இருக்கின்ற ஒருவர், இவர் எப்ப பார்த்தாலும் நம்மளை எதிர்த்து கொண்டே இருப்பார். அவர் இன்றைக்கு நண்பராக மாறக்கூடிய சூழல்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அலுவலகத்துல நம்மளை எப்பவுமே மட்டம் தட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு மேலதிகாரி, உனக்கு என்னையா தெரியும், நீ இதை செய்யவே மாட்ட, மற்றவன்ட்ட கொடுத்தா கூட நல்லா செய்வான், நீ இதை போட்டு உருட்டிக்கிட்டே இருப்பியே என்கின்ற மாதிரியாக நம்மை எப்போதுமே ஒரு கடுகடுப்பான உணர்வோடு செய்யக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய மேலதிகாரி இன்றைக்கு மனம் மாறக்கூடிய சூழல் அல்லது அவரே மாறிடக்கூடிய சூழல், அவருக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சுங்க என்கின்ற மாதிரியாக அலுவலக பணி அமைப்புகளில் கொஞ்சம் நிம்மதி சூழல்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு கடன் தொல்லைகள் விலகக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் வலுவான நிலையில் இருக்கிறார். வியாபாரம் தொழிலில் கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் இன்றைக்கு வரும். அதுவும் குழந்தைகளுடைய வியாபாரம் இன்றைக்கு நன்றாக இருக்கிறது. வயதானவர்களுக்கு ஒரு 60-70 வயதானவர்களுக்கு பையனோ பொண்ணோ இப்போதான் தொழில் ஆரம்பிச்சாங்க, அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக வரல என்கின்ற மாதிரியாக கடந்த 3 அல்லது 4 மாத காலமாக குழந்தைகளுடைய தொழில் அமைப்புகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள், குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கலையே என்பதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள், அல்லது வேலை போயிடுச்சே, வேலையில் இப்படி டிஸ்டர்ப் இருக்கே, அல்லது அரசு வேலை தான் கிடைக்கணுன்றதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கிறாரே என்பது மாதிரியான குழந்தைகளுடைய வேலை, தொழில், வியாபாரம் போன்றவைகள் அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் நிம்மதியான நல்லவைகள், அதற்கான ஆதரவான செய்திகள், அல்லது பிள்ளைங்க இதை செய்திடும், பிள்ளைங்களுக்கு இது சரியாக வரும், புள்ள அந்த வியாபாரத்தை நல்ல விதமாக எடுத்து நடத்துவார் என்பது மாதிரியான குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் சந்தோஷம் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு.
தூர இடத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் திரும்ப இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக்கூடிய அமைப்புகளும் அதற்கான சம்மதத்தை தெரிவிக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக, யோக நாளாக, சுப நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சகல செல்வத்தையும் தரக்கூடிய சந்திரன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். மிகப்பெரிய யோக அமைப்பு இது. தாய் வீட்டு சீதனத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகராசிக்கார சகோதரிகளுக்கு சகோதரர்களிடமிருந்து அல்லது அம்மாவிடமிருந்து நல்ல தகவல்கள் இன்றைக்கோ நாளைக்கோ வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிறந்த வீடும் புகுந்த வீடும் இப்படி ஆப்போசிட்டாக இருக்குது. உண்மையில பெண்களுக்கு தான் கொஞ்சம் கடுமையான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இப்போது நான் சொல்லக்கூடிய அமைப்பின் அடிப்படையில் பிறந்த வீடு ஒரு மாதிரியாகவும் புகுந்த வீடு ஒரு மாதிரியாகவும் இருக்கும் பொழுது நம்ம யாரை ஆதரிப்பது என்கின்ற சங்கடமான நிலைமையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்கார சகோதரிகள் எல்லோருக்குமே நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, மாமனார் மாமியாரிடம் நற்பெயர் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்குமே சம்மதிக்காத வீடு மாற்றத்திற்கோ வீடு வாங்குவதற்கோ சம்மதிக்காத கணவரோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையோ அதற்கு சம்மதிக்கக்கூடிய நாளாகவும், வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு அம்மாவின் தனிமை அல்லது அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைகள் இருக்கும். அது கூட நாளைக்கு அப்படியே நாளை மதியம் 3 மணிக்கு பிறகு தீர்ந்து விடக்கூடிய சூழலில் விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லாத நல்ல நாள் தான் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற பலனை தரக்கூடிய 8ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு அந்த வீட்டுக்கு 8ல 3ல மறைஞ்சிருக்கிறார். 3ஆம் இடம் ஆதரவுகளை குறிக்கக்கூடிய இடம், சிறிய வெற்றியை, தற்காலிக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ரொம்ப நாளாக யாருக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ, எந்த விஷயத்தை செய்ய முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த விஷயங்கள்ல இருந்து தற்காலிகமான ஒரு குறுகிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு கேஸு போயிருக்கிறேன், அந்த கேஸு கீழ்கோர்ட்டில் ஜெயிச்சிருச்சு, ஆனால் அது மேல்கோர்ட்டில் தடைபட்டு கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு வெற்றி கிடைக்கும், ஆனால் அதில் ஒரு தடை இருக்கும் என்பது மாதிரியான நாட்களாக, முழுசா வெற்றி கிடைக்கலங்க ஆனால் முக்கா கிணறு தாண்டிட்டாங்க என்பது மாதிரியான அமைப்பு இன்றைக்கும் நாளைக்கும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஒரு உயர் அதிகாரம் படைத்தவர், அரசியலில் இருக்கிறவர் அல்லது அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவர் இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய தன்மை, ஏற்கனவே அறிமுகம் ஆகியிருக்கின்ற ஒருவரின் மூலமாக நல்லவைகள் நமக்கு சாதகமாக நம்ம கேட்கிற உதவியை அவர் செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை என தனுசு ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் தீர ஆரம்பித்து விட்டன என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தம்பி தங்கைகளின் மூலமான ஏற்கனவே இருந்து வந்த சோதனைகள் விரயங்கள் விலகக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது. அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 2ஆம் இடத்தில் வலுவான ஒரு தன்மையோடு இருக்கிறார். கணவனாலோ மனைவியாலோ ஏதேனும் ஒரு விதத்துல பொருளாதார முன்னேற்றம், பணவரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய, ரொம்ப நாளாக காசு பணம் அனுப்பாமல் இருக்கிறாரு, அங்கே ஏதோ வேலையில சிக்கல் இருக்கிறாரு, என்ன கேட்டாலும் மாசம் மாசம் கொடுக்கறத கூட கொடுக்க மாட்டேன் என்கிறார் என்பது மாதிரியான கணவரிடமிருந்து வாழ்க்கை துணையிடமிருந்து வருமானங்கள் வரவில்லை என்கின்ற ஒரு மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களிடமிருந்து எதிர்பார்த்ததை விட நல்ல பண வரவுகள் இருக்கக்கூடிய இன்றைக்கும் நாளைக்குமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இப்போது ஒரு ஃபிக்ஸடு தன்மை, நிச்சயார்த்தம் நடக்க போகுது, அடுத்த மாசமே நிச்சயார்த்தம் நடக்கும், இன்னும் 2-3 மாசத்திலே கல்யாணம் நடந்துரும் என்கின்ற மாதிரியாக குடும்பம் அமையக்கூடிய சூழல்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பணத்தை இன்னைக்கு திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னால் ஒரு வியாபாரம் பார்க்குறவங்க, ஒரு தொழில் பார்க்குறவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழல், ஒரு கௌரவம் அந்தஸ்து போன்றவைகளை கட்டி காத்து கொள்ளக்கூடிய நல் பலன்கள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 6ஆம் அதிபதி 6க்கு 8 மறைந்து ராசியிலேயே ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இன்னைக்கு மட்டும் இந்த அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்கள்ட்ட கொஞ்சம் விலகி எச்சரிக்கையா இருங்க. ஒரு கடன் வாங்குறதோ, நம்ம வந்து ஒரு மதமாக இருக்கிறோம், வேறொருவர் எதிர் மதமாக இருக்கிறார், வேறு மொழி பேசுகிறார், வேறு நாடு வேறு மாநிலம் சார்ந்தவராக இருக்கிறார், இந்த மாதிரியான வேற்று இனம் சார்ந்தவர்களின் மீது இன்றைக்கு ஏதேனும் ஒரு அக்கறை வந்து அவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய சூழல் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆகவே எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனமாக, விரயத்தை தான் சொல்றேன், வேற எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. நம்மளே கொஞ்சம் இளகிய மனமுள்ளவராக இருப்போம். நம்மிடம் 5 ரூபாய் தான் இருக்கின்றது என்கின்ற நிலைமையில அதையும் அடித்து பிடுங்குவதற்காக ஏதேனும் ஏமாற்று வேலை, நாடகம் போன்றவைகள் இன்றைக்கு நடக்கலாம் என்பதால் கும்பராசிக்காரர்கள் தன்னை சுற்றி இருக்கின்றவர்களின் மீது கொஞ்சம் கவனங்களை செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் வருத்தி கொண்டிருந்த ஒரு மாதிரியாக மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இன்று முதல் படிப்படியாக உங்களை விட்டு விலக வேண்டும் என்பது ஒரு ஜோதிட விதி. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஜென்மச்சனியும் முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சாதகமான அமைப்புகள் இப்போது ராசியை குருபார்க்கிறார், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனையும் குருபார்க்கிறார் இல்லையா? ஆகவே பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கின்றன என்பதை மனம் உணரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற சுபயோக நல்ல நாள் இன்றைக்கு. பிள்ளைகளுக்கான செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக, அதே நாள் சந்தோஷ செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பிள்ளை இவ்வளோ பெரிய படிப்பு படிக்கணும்னு பார்க்குறாரு, அதை படிக்க வைக்கிறதுக்கான வசதியை ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கிறாரே, ஆண்டவா பரவாயில்லை என்கின்ற மாதிரியாக காடுகரையை விற்கல, காடுகரை போன்ற அமைப்புகளை வாங்கலை வைக்கலை, ஆனால் என்னுடைய வருமானத்திலேயே என்னுடைய பிள்ளையை படிக்க வைக்கிறேன் என்கின்ற ஒரு பெருமித உணர்வுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளுக்காக செலவு இருக்கும், ஆனால் அது சந்தோஷமாகவே இருக்கும். பிள்ளைகளுடைய உயரத்திற்கு, பிள்ளைகளுடைய உயர்வுக்கு நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியுதே என்கின்ற ஒரு சந்தோஷம் தாய் தகப்பனாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். எப்படா வந்து கையில் சாப்பாடே இருந்தால் கூட மத்தியானம் சாப்பிட முடியாதபடி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு வருமானமும் கூடுதலாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வெளிநாடு வெளிமாநிலம் போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான அனுமதி அலுவலகத்திலோ பெற்றோர்களிடத்திலோ அல்லது பாஸ்போர்ட் விசா போன்ற விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் விலகக்கூடிய சுப நாள் மீனத்திற்கு இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கான 2025 குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மிதுனம் வரைக்கும் இந்த குருப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை பார்த்து விட்ட நிலையில இன்றைக்கு நான்காவது ராசின்னு சொல்லப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏற்கனவே 11ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போது 12ஆம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். பொதுவாகவே 6, 8, 12, 3, 6, 8, 12 ஆகிய 4 இடங்களும் மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படுகிறது. இந்த மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய குரு வந்து பெரிய நல்ல பலன்களை செய்ய மாட்டார் என்பது ஒரு விதி. அந்த விதி உண்மையில விதி விலக்குகள் அதிகம் பார்க்கப்பட வேண்டிய இந்த சாஸ்திரத்துல உங்களுக்கு இப்போது பொருந்தாது. சமீபத்தில் தான் ஒரு 2 வருஷமா உங்களை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த சனிப்பெயர்ச்சியை வந்த அட்டமத்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு விலகிவிட்ட ஒரு சூழ்நிலையில இனிமேல் பயங்கரமான கஷ்டங்கள் எதுவும் கடகராசிக்காரர்களுக்கு வராது. ஆனால் அந்த குருப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூர இடங்களுக்கு உங்களை நகர்த்தக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு தொழில் மாற்றம், ஏதாவது ஒரு வீடு மாற்றம் போன்ற மாற்றத்தின் மூலமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த 12ஆம் இடத்து குருவின் மாற்றத்திற்கு கண்டிப்பாக உண்டு. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவர் 6, 8ஆம் இடங்களை பார்ப்பார், 4ஆம் இடத்தை பார்ப்பார். பார்வைக்குத்தான் அதிக பலன் என்கின்ற அமைப்பில் இதுவரைக்குமே வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது, ஏதேனும் ஒரு நிலையில ஒரு செல்வ செழிப்பான நிலையில ஒரு தொழிலை வைக்கணும், அதை வைக்கணும், இதை வைக்கணும் என்கின்ற மாதிரியான முயற்சிகள் பலிக்காமல் இருப்பவர்கள் அனைவருக்குமே கடன் வாங்கி வீடு வாங்குவது, கடன் வாங்கி தொழில் வைப்பது, தன்னுடைய சுகத்திற்காக ஏதேனும் கடன் வாங்கி செலவு செய்வது, அந்த கடன் வாங்கிய தொகையை அப்படியே எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் திருப்பி கொடுப்பதற்கான வருமான உயர்வுகள் வரக்கூடிய நாளாக அமைப்பாக இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. அதனால பெரிய அளவில் சிக்கல்கள் எதுவும் கண்டிப்பாக இந்த குருப்பெயர்ச்சியில கடகராசிக்காரர்களுக்கு இருக்காது. 8ஆம் இடம் இப்போது 12இல் இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கிறதுனால இந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக அக்டோபர் மாதத்திற்கு உள்ளாகவே வெளிநாடு போவது, வெளிமாநிலம் போவது, வெளிநாட்டிற்காக வேலைக்கு போகிறது, அல்லது ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கேயே சிட்டிசன்ஷிப் போன்ற ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கிறேன், கிரீன் கார்டு கொடுத்துருக்கிறேன், இது எல்லாமே இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு சக்சஸ் ஆகி கூடக்கூடிய நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.
ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் அமைப்புகள், உணவு தொழிலை பதப்படுத்தப்பட்ட ஒரு பயறு வகைகள், பருப்பு வகைகள், தானியம்னு சொல்லப்படக்கூடிய கோதுமை, நெல், அரிசி போன்றவைகளை ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு கடந்த 2 வருஷங்களாக நான் இல்லாமல் இருந்தேன், அதாவது எதுலேயுமே ஒரு கை கொடுக்கல, ஒரு வருமானம் வரல, ஒரு நிம்மதியாகவே இருக்க முடியல, எதிலும் தடை தடங்கல்களாக இருந்து வந்த அத்தனை சூழல்களும் இப்போது நான் சொன்ன அந்த மேற்கண்ட தொழில்களை நடத்துபவர்களுக்கு அப்படியே ரிலீஸ் ஆகி பணம் வரக்கூடிய அமைப்புகள். ஒன்று நான் செஞ்சேன், அது வந்து ஓரளவுக்கு நல்லா சக்ஸஸாக முடிஞ்சு அதிலிருந்து கொஞ்சம் பணம் வந்திருக்கிறது என்பது மாதிரியான பணத்தை கண்ணால் பார்க்கக்கூடிய அமைப்புகளை கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த குரு பெயர்ச்சி செய்யும் என்பது தாங்க உண்மை. ஏற்கனவே இருந்து வந்த கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வந்து கடன் தொல்லைகளிலிருந்து வெளியே வருவீங்க. பெரியவங்களுக்கு வந்து நோய் தீரக்கூடிய அமைப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்தை சுபர் பார்க்கிறார் இல்லையா? 6ஆம் இடத்தை சுபர் பார்த்தாலே ஏதேனும் ஒரு சூழ்நிலையில ஆரோக்கியமான உடல் அமைப்புகள் போன்றவைகளை கொடுப்பார். எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த எதிர்ப்புகள், தொழில் வேலையில ஒரு போட்டியாளர் வந்துட்டார், நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன், எனக்கு ஆப்போசிட்டாகவே கடை வச்சு என்னோட குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு என்ன ஒழிக்கணும்னு பார்க்கிறார். இந்த மாதிரியாக இதுவரை இல்லாத அளவிற்கு எதிர்ப்புகளை அனுபவித்தவர்கள் எல்லோருக்குமே தானாகவே எதிர்ப்புகள் விலகக்கூடிய அமைப்புகளை கொண்டது இந்த கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமான இந்த 12ஆம் இடத்து குருப்பெயர்ச்சி. நாளைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் கடகராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.